நான் சாமியார் ஆன புதுசில் நிறைய கிஃப்ட் வந்துச்சுங்க. அந்த கிஃப்டெல்லாம் நான் தேடி பிடிச்சி அதில் ஒரு டைம் பீஸ் நல்லா இருந்துச்சு, டால்ஃபின் தாவுறது மாதிரி கண்ணாடியில் ரொம்ப ஜம்முன்னு இருந்துச்சு. அதை பார்க்கும்போதே அப்படி அந்த அந்த டார்லிங் அந்த என்னது அந்த ஒளி அப்படியே பளிச்சுன்னு இருக்கும். பாருங்கள், ஒரு பிள்ளை திடீர்னு பர்த்டேன்னு சொல்லி விஷ் பண்ண வந்துருச்சு. அது கொஞ்சம் வாயாடி ட்ராவை திறந்து கிஃப்ட் எடுக்கலான்னு பார்க்குறேன், ஒரு கிஃப்ட்டையும் காணோம். உடனே நான் சொன்னேன், ஏ உனக்கு பாரு, உனக்குன்னு இருக்கும் கிஃப்ட்லாம், உனக்கு நல்ல கிஃப்டாக நான் வாங்கி தருவேன் அப்படின்னு. ஆமாம், நீங்கள் போய் வாங்கிட்டு வந்து தர போகிறீங்க எனக்கு, இந்தா இந்த இதுக்கு எதை கொடுக்குறது அப்படின்ட்டுச்சு. டெய்லி நான் பார்த்து பார்த்து மகிழ்ச்சி அடைஞ்சது அந்த ஒரு அந்த இது கடிகாரத்தை பார்த்து. அது என்னடா திடீர்னு மனசு வரல, இரநூறுவா தான் இருக்கும், அது ரொம்ப காசும் கிடையாது. திடீர்னு கேட்டுவிட்டா. அப்போ மனசு கேட்குது, எல்லாத்தையும் விட்டுட்டேன் விட்டுட்டேங்கிற இந்த கடிகாரத்தை கொடுக்கறதுக்கு உனக்கு வலிக்குதா அப்படின்னு. எடுத்து கொடுத்துட்டேன், எடுத்துகிட்டு போப்பா நீனு அப்படின்னு. உங்கள் வீட்டுக்குள்ளேயும் போய் பாருங்களேன், நிறைய அப்படி தான் அடுக்கி இருக்கும்.